கமலா எப்பவுமே முத்துப்பாண்டி கோட்டடி. இந்தாடா உன் தனலட்சுமி நீயே வச்சுக்க, ஓகேவா?
அதெல்லாம் நீ ஏன் சொல்ற? தப்பு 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 தப்பு.
கமலா தேட்டர் வர்றது அது வைபுக்காக தான்.
ஒரு மூமெண்ட்டும் ரசிச்சு ரசிச்சு அப்படியே டான்ஸ் தான் ஃபுல்லா.
படம் கேட்கவே தேவையில்ல, சரியான வைப்.
காலங்காத்தால வந்து இங்கே தான்க்கா இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஷோ போனேன், செகண்ட் ஷோ போனேன், தலைவலிக்குதுக்கா. வெறியான படம்க்கா.
கில்லி படம்னால எத்தனை வாட்டி வேணாலும் பார்க்கலாம், விஜய்க்காகவே பார்க்கலாம்.
பிரகாஷ்ராஜ் ஃபர்ஸ்ட்டாக வந்தோம், வேற லெவலில் இருந்துச்சு.
தனலட்சுமி கேட்டாப்பா, தனலட்சுமி கேட்டா தங்கச்சி போட்டு கூட்டிட்டு வர முடியும்.
இப்போ கமலா தேட்டர் வர்றது அது வைபுக்காக தான். பிவிஆர் இருக்குது, ஸ்கைவாக், நிறைய தேட்டர் இருக்கு. ஆனால் அந்த வைப்லாம் இந்த மாதிரி ஒரு தேட்டரில் தான் அந்த வைப் இருக்கும்.
சூப்பராக இருந்துச்சுக்கா. தளபதினாலே இதுதானே.
ஒவ்வொரு மூமெண்ட்டும் ரசிச்சு ரசிச்சு அப்படியே டான்ஸ் தான் ஃபுல்லா. செம்ம
வைப்பு, செம வைப்பு.
ரீ ரிலீஸ் வந்து ரீமாஸ்டர் பண்ணிக்கிறதா சொல்லியிருக்காங்க ஃபஸ்ட்டு. அப்புறம் வந்துட்டு கில்லினாலே அது தனி வைப்பு தான். ஸோ அந்த வைப்பை இன்னொரு வாட்டி தேட்டரில் என்ஜாய் பண்ணலான்னு சொல்லிட்டு முக்கியமாக ரீ ரிலீஸ் ட்ரெண்ட் ஆரம்பிச்சதே இந்த தேட்டரில் தான். ஸோ அங்கே வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
படம் கேட்கவே தேவையில்ல, சரியான வைப். ஒன்ஸ் மோர்லாம் போட்டாங்க, அதே அந்த வாரணம் ஆயிரம்க்கு வந்த மாதிரியே நடந்துச்சு.
செல்லம் அதான் இல்லைன்னு ஆக்கிட்டீங்களே, எங்கேயாச்சும் கிடைக்கணும்னு வந்து எதுவும் கிடைக்கல. சரி இருந்தாலும் பரவாயில்ல. கமலா எப்பவுமே முத்துப்பாண்டி கோட்டடி.
எல்லா டைலாக்குமே தெரியும் இந்த படத்தில், பார்த்தே ஆகணும்னு சார். மனப்படம் எல்லா டைலாக்குமே தெரியும். நான் அது ரிலீஸ் ஆகும்போது நான் 4 வயசு குழந்தை. அப்போ முதல்ல பார்த்து விஜய் பிடிச்ச படம். அப்போது விஜய் ஃபேன் தான். ரீ ரிலீஸ் ஆகும்போது ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணதுனால வந்து
வேற லெவலுங்க. என்னங்க எப்படி இருந்ததுன்னு கேட்குறீங்க? ரீ ரிலீஸே வந்து ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடிட்டு இருக்காங்க. 25 வருஷம் முன்னாடி ஸ்கூல் படிக்கும் போது அம்மா அப்பாவோட போய் பார்த்த படம் அது. இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸோடு வந்து பார்க்குறோன்னும் போது எவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது, எவ்வளோ படங்கள். இது என்ன ரீ ரிலீஸ் படம் மாதிரியா தெரியுது?
4ல் ரிலீஸ் ஆச்சு, 7 வயசு அப்போது, இப்போ 27 வயசு ஆகுது. அதே ஃப்ரெஷ்னஸ் இருக்குது. நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு அப்படியே டேரெக்டாக இங்கே வந்து பார்த்துருக்குறேன். அந்த கண்ணு தூங்குற அந்த இதுவே இல்லை, ஜஸ்ட் தூங்கு அப்படியே அந்த ஃப்ரெஷ்னஸ் இன்னும் அப்படியே தான் இருக்குது. சவுண்டிங்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு வாட்டி அரைகிற சீன், அடிக்கிற சீன்லாம் அந்த சவுண்டிங்லாம் நல்லா இருந்திருக்கு. வைப் நல்லா இருந்துச்சு.
உங்களுக்கே தெரியும், சன் டிவியில் போடாத டேஸே கிடையாது. கில்லி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அர்ஜுனர் வில்லு சாங் கேட்டாலே நம்மளுக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸ் வந்துடும். ஸ்டார்டிங் சீனே பார்த்தீங்கன்னா அவர் ஜாக்கிங் போயிட்டு அந்த எல்லா ஆல் ஏரியாலையும் ஐயா கில்லி தான். அந்த சீன்லாம் வந்து வேறு லெவலில். இன்ஸ்டாகிராம் வரதுக்கு முன்னாடியே அந்த சீன்லாம் பயங்கர ஐப்பு. வந்தோடனே உங்களுக்கே கேட்க வேணாம், வேறு லெவல் ஐப்பு, கூஸ் பம்ப் சீன் அதெல்லாம். அது மட்டும் இல்லாமல் த்ரிஷா விஜய்லாம் சேர்ந்து அந்த அப்படி போடு பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறது அதெல்லாம் வேறு லெவல். இது அதெல்லாம் வந்து சீட்டில் நம்மளால் உட்காரவே முடியாது, ரெசிஸ்ட் பண்ணவே முடியாது. நம்ம எழுந்து நின்று ஆடணும்னு நம்மளுக்கே தோணிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான சீன்ஸ்லாம் நிறையா இருக்குது படத்தில்.
படமே எனக்கு தெரிஞ்சு எப்படி ஃபயராக தான் இருக்கும். ஸோ மாசாக இருக்கும் நம்புகிறோம். அது சொல்லவே வேண்டாமே, ஹிட்டு the super hit combos. அது நிறைய படம் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் கில்லி ஆல் டைம் ஃபேவரட் தான். எல்லாருக்குமே பிடிக்கும். எத்தனை வாட்டி போட்டாலும் பார்ப்பாங்க.
அப்போ பார்க்கல, தேட்டரில் போய் பார்க்க முடியலையே.
அதனால அந்த ஒரு
அது ஒரு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனால தான் இப்போ வந்து பார்க்குறோம். விஜயோட ஆர்ட் பீஸ்னால் அது கில்லி தான் ஃபஸ்ட். எனக்கு ஃபேவரட், பர்சனல் ஃபேவரட் கில்லி, கத்தி, அந்த மாதிரி ஒரு 2-3 ஆர் மூவிஸ் அது மட்டும்தான் ஒரு டாப் லெவலில் இருக்கும்.
கில்லி வந்து நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆக்சுவலி எனக்கு டிக்கெட்டே கிடைக்கல. இன்னைக்கு போகிறதா பிளானே இல்லை. All of the sudden 4 o'clock show இங்கே கமலா தேட்டரில் கிடச்சது. ஸோ புக் பண்ணிட்டு வந்துட்டேன். எல்லாமே ஹவுஸ்ஃபுல்லு. நம்மளுக்கு வந்து இது எப்படி சொல்கிறது, ஏதோ தளபதி பார்த்தா இப்போ ரிலீஸ் ஆனால் புது படம் எப்படி வந்து ஃபுல்லாக ஓடும் அந்த மாதிரி இருக்குது. ஸோ தளபதினாலே நம்ம கேட்க வேணாம், எப்போதுமே ஹவுஸ்ஃபுல் தான்.
இதை வந்து ஃபஸ்ட் டைம் எனக்கு ரீ ரிலீஸ் ஆகுது நியூஸ் வந்தப்போவே நான் வந்து புக் பண்ணிட்டேன், எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரியான க்ரௌட். ஆனால் 2026 நம்மளது தான் கண்டிப்பாக. ஆமாம், கண்டிப்பாக. வந்துடும். 2026 18 ஆகிடுவேன்.
காலங்காத்தால வந்து இங்கே தான்க்கா இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஷோ போனேன், செகண்ட் ஷோ போனேன், தலைவலிக்குதுக்கா. வெறியான படம்க்கா. எல்லாம் ஒன்ஸ் மோர்லாம் சூப்பராக இருந்துச்சுக்கா. கண்டிப்பாக பார்க்கலாம். கமலா தேட்டர்னாலே ஒரு வைப்பு தான்.
நாங்கள் லைக் ஆன்லைனை விட மோர் ட்விட்டர் பேஜ் ஃபாலோ பண்ணி ஆன்லைனில் புக் பண்ணிட்டு வந்துட்டோம். நான் வந்துட்டு 8th 9th தெரியலேருந்து எல்லா எஃப்டிஎஃப்எஸும் போயிட்டேன். கில்லி எஃப்டிஎஃப்எஸ் எப்படி மிஸ் பண்ணி இன்னும் 2 படம் தான் இருக்குது, பேலன்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து இன்னொரு கேரியருக்கு is going. So அதுக்கு சப்போர்ட் பண்ணலாம், நம்ம என்ன பண்ண முடியாது.
பார்த்துட்டோம், நிறைய வாட்டி போட்டாங்க. பட் ஸ்டில் வந்து அந்த வைபுக்காக தான் எல்லாருமே இப்போ வந்திருக்காங்க. அதெல்லாம் வந்து தளபதியோடைய லவ்வுக்கு வந்து எதுவுமே ஈடாகாது. அதெல்லாம் வந்து வேறு லெவல் வைப்பு. தெலுங்கில் கூட இந்த படம் பெருசாக ரீச் ஆகலை. மகேஷ் பாபு பண்ணும்போது கூட தளபதி பண்ணிட்ட பிறகு தான் இந்த படத்தோட அவ்வளோ என்ஹான்ஸ் ஆகி அவ்வளோ விஷயங்கள் சூப்பராக பியூட்டிஃபுல்லாக அமைஞ்சது. தரணியோட டேரக்ஷனாக இருக்கட்டும், பிரகாஷ்ராஜ் சாருடைய ஆக்டிங்காக இருக்கட்டும், த்ரிஷாவுடைய இன்னசென்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு என்னவோ ஒரு விஷயம், ஒரு மேஜிக் நடந்துருச்சு அந்த படத்தில். சாங்ஸாக இருக்கட்டும், அது மறுபடியும் அதை ரீக்ரியேட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
பிறந்துட்டோம், ஆனால் டிவிலேயே பார்த்துட்டு இருந்தோம், பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கல. ஸோ
கில்லி படம்னால எத்தனை வாட்டி வேணாலும் பார்க்கலாம், விஜய்க்காகவே பார்க்கலாம். என்னமா இருப்பார், வேற லெவல், அழகாக ரசிக்கலாம், அப்படி இருக்கும் பார்க்க.
தளபதி படையில
இல்லை எனக்கு
கில்லி இந்தாடா உன் தனலட்சுமி நீயே வச்சுக்க, ஓகேவா? So why Ghilli, why Ghilli? Ghilli வந்து ரொம்பவே பிடிச்ச படம். பிரகாஷ்ராஜ் சாருக்கு மட்டும் அது ஒரு பேரை கொடுத்துல, எனக்கு ஒரு பேரை கொடுத்துருக்கு இந்த படம். காரணம் என்னென்னா, என் பேரே பிரகாஷ்ராஜ் தான். ஸோ எங்கே போனாலும், ஆமாம், எங்கே போனாலும் அந்த டைலாக்கை சொல்லு டைலாக்கை சொல்லுன்னு உயிர் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஐ மீன் எங்கே போனாலுமே சரி, காலேஜுக்கு ஒரு செமினார் போனாலும் சரி, நம்ம உட்காந்து hi this is Prakash Raj அப்படின்னு சொன்னோன்னே பின்னாடி இருந்து எவனா ஒரு ஸ்டூடெண்ட் ஹலோ செல்லோன்னு கத்துவான். ஸோ அந்த மாதிரி ஒரு ரெகக்னேஷன் கொடுத்த ஒரு பேர் தான் பிரகாஷ் ராஜ். ஸோ சார் ஒரு நல்ல ஆக்டர் மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல டேரக்டர், அது நல்லாவே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ அதனால் சாரை ரெப்ரசன்ட் பண்ணி இந்த ஒரு ப்ரௌடான கெட்டப்பை தான் போட்டு வந்திருக்கேன்.
லக்ஷ்மி அவருக்கு கிடைக்காததான் ஒரு பெரிய என்ன சொல்கிறது ஃபீலிங் தான். பட் இருந்தாலும் தளபதி த்ரிஷா அந்த ஒரு காம்பினேஷன் தான், அந்த ஒரு பேர் தான். ஸ்பெசிஃபிக்காக இல்லை, நான் சொன்ன அந்த ஆல் ஏரியாவில் ஐயா கில்லி, அப்புறம் அந்த அர்ஜுனர வில்லு சாங்கில் அதில் ஓடிட்டு போகிறது, அப்புறம் பிரகாஷ் ராஜ் அவர் வந்து இழுத்துட்டே போவார், பைக் ஜீப்பில் வச்சுட்டு அந்த சீனு. அதுக்கப்புறம் லைட் ஹவுஸில் வந்து த்ரிஷாவும் அவங்களும் அந்த ஒரு ரொமான்டிக்கான ஒரு சீனு, அந்த சீன்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் அவர் ரயில்வே ஸ்டேஷனில் விட்டுட்டு தனலட்சுமி ஏறுன்னு வரல வண்டியில், அது. அப்புறம் காரப்பொரி, எனக்கு காரப்பொரி சாப்பிடணும் போல இருக்கு. எனக்கு பிடிக்கும். அது த்ரிஷாவுக்கு பிடிக்கிறனால எனக்கும் பிடிக்கும்.
பிரகாஷ்ராஜுக்கு ஃபஸ்ட்டாக வந்தோம், வேறு லெவலில் இருந்துச்சு. அவர் லவ் தான் செம்மையாக இருந்துச்சு. நம்ம செல்லலாம் இல்லைக்கா, நம்ம சிங்கிள் எப்பவுமே. ஆமாம் ஆமாம்.
பிடிக்கும். சின்ன வயசுல இருந்து நான் யூகேஜி படிக்கும் போது ஜில்லா பார்த்தேன். யூகேஜி படிக்கும் போது நான் ஜில்லா பார்த்தேன். அதுலேருந்து எல்லா படமும் மிஸ் பண்ணாமல் தேட்டரில் பார்த்தேன்.
முன்னாடி இருந்தது நான் பார்க்கல தேட்டரில். இது நான் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது ஒரு வைபாக ஒரு எல்லாமே ஒன்ஸ் மோர் போட்டதில் சூப்பராக இருந்துச்சு. 2 ஷோ பார்த்தேன். கரெக்டாக 6:30 மணிக்கு நான் ஓப்பன்னு ட்வீட் போட்டாங்க. கரெக்டாக 6:35லேருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன்.
என்ன படம் வந்தாலும் வருவேன். எல்லா படமும் சூப்பராக தான் இருக்கும்.
எல்லாமே எல்லா சாங்ஸ் ஆகட்டும், த்ரிஷா இருக்கட்டும், பிரகாஷ்ராஜ் ஓவரால் பேக்கேஜ் பார்த்துட்டே இருந்தோம். எவ்வளோ வாட்டினா பார்க்கலாம் அந்த மாதிரி படம். ஸோ அதனால் எனக்கு வந்துட்டு அவங்க வீட்டில் அந்த கான்வர்சேஷன் நடக்கும்ல, அவங்க மேலேருந்து விஜய் குதிச்சுட்டு அந்த அம்மான்ற அந்த சீன் வந்துட்டு.
ஆமாம், அதெல்லாம் வந்து இப்போ நான் பேசும்போதே எனக்கு கூஸ் பம்ப்ஸாக இருக்குங்க. பார்க்கும் போது எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. வேற லெவல் வைப்பு. எல்லாருமே ஒன்ஸ் மோர், எல்லா பாட்டுக்குமே ஒன்ஸ் மோர் கேட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். ஃபஸ்ட்டு ஷோ முடிச்சு இப்போ அடுத்த நெக்ஸ்ட்டு ஷோ போக போகிறோம். அதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓ, நீங்க கண்டினியூஸா?
ஆமாம் ஆமாம். கிடச்சிது கிடச்சிது கிடச்சிது. முன்னாடியே புக் பண்ணிட்டோம். ஆமாம் ஆமாம், முன்னாடியே புக் பண்ணிட்டோம்.
எப்பவுமே அழகுதான்.
தான் முத்துப்பாண்டினா அது ஒரு தனியில செல்லமே, அதுக்காகவே பார்க்கலாம். வேற லெவல். இதான் ஃபர்ஸ்ட் டைம்
திருப்பி திருப்பி சாங் போட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஒரே சாங் எங்களுக்காக மறுபடியும் போட்டாங்க. சவுண்ட் ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி. ஸோ செம்ம வைப், டோட்டல் வைப். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் டே பார்க்குறேன். சூப்பராக இருந்துச்சு, வேற லெவல்.
கண்ணாடி போட்டிருக்குது எதுக்கு தெரியுதோ இல்லையோ, கண்ணுலேருந்து வர கண்ணீரை மறைக்கிறதுக்கு போட்டிருக்குன்னு கூட சொல்லலாம். ஸோ கடைசி படமாக இருக்கும், கடைசி படம் வெற்றி படமாக இருக்கும் நம்புகிறோம். ஸோ பார்க்கலாம், இதுக்கப்புறம் வருவார்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. விட்டு போக மாட்டார். எம்ஜிஆர் சார் அப்படி தான் சொன்னார், சிஎம் ஆகிட்டா விட்டு போயிடுவேன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். பட் அவர் விட்டு போகல, மறுபடியும் அவர் ஃபேன்ஸுக்காக நடிச்சிருந்தார். ஸோ அதே மாதிரி தலைவர் தளபதி சிஎம் ஆனாலும் ஃபேன்ஸுக்காக நடிப்பார்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இது என் தொண்டை கிடையாது, வேற ஒரு தொண்டை. பாதி தொண்டை வந்து அங்கேயே காணாமல் போயிடுச்சு, மீதி தொண்டை தான் இங்கே இருக்குது வாரமாக. ஸோ அந்த அளவு ஹாப்பியாக இருக்குது. நான் வந்து 20 வருஷம் ஆச்சு. ஸோ 6 வயசாக இருக்கும்போது இந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கு. ஃபஸ்ட் டைம் தேட்டரில் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
அதெல்லாம் நீ ஏன் சொல்கிற? தப்பு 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 தப்பு.
எனக்கு செல்லமே இல்லை,
சொல்லாதீங்க.
நிஜமாலேக்கா செல்லனா இல்லை. நாங்கள் ஆனால் பார்க்க வந்தது முத்துப்பாண்டிக்காக தான்.
வந்தால் டிக்கெட் எடுத்தான். சும்மா தானே இருக்கும். சரி ஓகே, ரூமில் ஃபேன் வேறு இல்லை, எனக்கு கொஞ்ச நேரம் ஏசிலேயாச்சும் இருக்கலாம்ல, அதனால தான் வந்தோம்.
டிக்கெட் கிடைக்காம எப்படி சொல்கிறா பாருங்க.
உண்மையாகவே அதுக்கு தான் வேணா அவன்கிட்ட கேளுங்க. உண்மையாகவே ஏசி இல்லை, உள்ளே போனால் கொஞ்ச நேரம் செம்ம வேர்க்கு. அங்கே பாருங்க என்ன வெயிலுன்னு.
எப்படியா இருந்தாலும் கண்டிப்பாக இனிமேல் வந்து அப்கமிங் மந்த்ஸில் வந்து கண்டிப்பாக அடுத்தடுத்த படங்கள் அவருடைய ரீ ரிலீஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. என்ன கமலா தேட்டர் மட்டும் ஒரு சில விஷயங்கள் இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணதை இப்போ வேர்ல்டு வைடாக ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு thanks சொல்ல வேண்டியது வந்து சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி நம்மளுடைய நண்பர்களுக்கு தான் அதுக்கு thanks சொல்லணும். ஏன்னா அவங்க தான் ரிலீஸ் பண்ணுறாங்க.
தளபதி மன்றத்தில் இருக்காங்க. ஸோ அவங்க தான் எல்லாமே இது பண்ணி.
எல்லா படத்தையும் மேல வந்து பாத்துருவீங்க?
கண்டிப்பாக பார்த்து.
கண்டிப்பாக.
ஆனா அப்ப ரெண்டு படத்துக்கு அப்புறம் ரொம்ப மிஸ் பண்ணுவீங்கல்ல தளபதியை?
ஆமாம், கண்டிப்பாக.
வரட்டும்.
ரீ ரிலீஸ் தான், எல்லாமே ரீ ரிலீஸ் தான் வருது.
அந்த காலம்
வராரு, நம்ம நேரில் பார்த்துக்கலாம் அவரு.
ஃப்ரண்ட் ரோல உட்காந்துருந்தேன். ஒரு 5 ரோ தள்ளி தான் டிக்கெட்டு கிடச்சிருது. பரவாயில்ல, எனக்கு ஃப்ரண்ட் ரோவே போதும்னு சொல்லி ஃப்ரண்ட் ரோல உட்காந்து டிக்கெட்டை பார்த்தேன். காலைல முடிவு பண்ணி போட்டது தான் இந்த கெட்டப். தனலட்சுமி கெட்டப்பா? தனலட்சுமி கெட்டப் தங்கச்சி போட்டு கூட்டின்னு வர முடியும்? அது சுச்சி கெட்டப்பில் இருக்குது. அது கூப்பிட்டு வந்திருக்கலாம். இருந்தால் நான் கூப்பிட்டு வர மாட்டேன், அதுதான் சொல்கிறேன். அந்த முத்து பாண்டிக்கு தான் தனலட்சுமி கிடைக்கல. இதுக்காச்சும் கிடைக்கும் ட்ரை பண்ணி தான் நான் வந்தேன், கிடைக்கலையே.
எல்லாமே நல்லா இருக்கும். அந்த கபடி சீன்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கபடி சீன்ஸ்.
அந்த வேலு போறது, மண் எடுத்து வைக்கிறது.
ஆமாம். ஆமாம், சூப்பராக இருக்கும். ஆமாம்.
தளபதி ஃபேனோ?
ஆமாம். வேற என்ன படம்னா எனக்கு இது கத்தி கூட எனக்கு ரொம்ப பிடிக்கும். கத்தி. ஆனால் இப்போ தான் வந்திருக்கு. அதான் இன்னும் ஒரு 10 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் அதெல்லாம் மேபி ரிலீஸ் பண்ணால் பண்ணுவாங்க. ஆனால் கத்தி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எவ்வளோ படங்கள் அவங்க வருங்காலத்தில் இப்போது கரண்ட்டாக எவ்வளோ படங்கள் ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வாழ்த்துக்கள். கண்டிப்பாக அப்போ வந்து அவங்க ரிலீஸ் பண்ணலை, ஏஎம் ரத்னம் ப்ரொடக்ஷனில் அவங்க ஓன் ரிலீஸ் பண்ணாங்க. இன்னைக்கு ஆமாம், ரீ ரிலீஸ் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க நல்ல ஒரு ஸ்டெப் அப் எடுத்திருக்காங்க. கமலா தேட்டருக்கு தான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா வேறு எந்த தேட்டர்லையுமே இந்த வைப்பு கிடையாது. கமலா ரோகிணி தான் வைப்புனாலே.
ஃபேன் இருக்கு, ஒன்றும் காத்தடிக்காது, சவுண்டு மட்டும் தான் வரும்.
ஆனால் சவுண்டு மட்டும் தான் வரும், காற்று அடிக்காது.
அகேன்ஸ்டாலாம் இல்லை, ஃபேன்லாம் இல்லை, நமக்கு அதெல்லாம் தேவையில்ல. கொஞ்ச நேரம் போகிறோமா, சில்லாக இருக்கலாமா, அவ்வளோதான்.
ஆனா வைப் செம்மையா இருக்குன்னு எல்லாம் சொல்றாங்க. அது
இல்லை இல்லை, நான்
ஆல்ரெடி 4-5 ரீ ரிலீஸ்க்கு வந்துட்டோம். இது ஆறாவது ரீ ரிலீஸ், அவ்வளோதான்.